நீர் என் வழக்காளிகளோடே வழக்காடி என்னோடு யுத்தம் பண்ணுகிறவர்களோடே யுத்தம் பண்ணும் இரண்டு நீர் கேடகத்தையும் பரிசையையும் பிடித்து எனக்கு ஒத்தாசையாக எழுந்து நில்லும் மூன்று என்னை துன்பப்படுத்துகிறவர்களோடு எதிர்த்து நின்று யோங்கி அவர்களை மறித்து நான் உன் இரட்சிப்பு என்று என் ஆத்துமாவுக்குச் சொல்லும் நான்கு என் பிராணனை வாங்கத் தேடுகிறவர்கள் வெட்கப்பட்டு கலங்குவார்களாக எனக்கு தீங்கு செய்ய நினைக்கிறவர்கள் நாணமடைவார்களாக ஐந்து அவர்கள் காற்று முகத்தில் பறக்கும் பதரை போலாவார்களாக கர்த்தருடைய தூதன் அவர்களை துரத்துவானாக ஆறு அவர்களுடைய வழி இருளும் சறுக்கலுமாயிருப்பதாக கர்த்தருடைய தூதன் அவர்களை பின்தொடருவானாக ஏழு முகாந்தரமில்லாமல் எனக்காக தங்கள் வலையை குழியில் ஒளித்து வைத்தார்கள் முகாந்தரமில்லாமல் என் ஆத்துமாவுக்கு படுகிழி வெட்டினார்கள் எட்டு அவன் நினையாத அழிவு அவனுக்கு வரவும் அவன் மறைவாய் வைத்த வலை அவனையே பிடிக்கவும் விடவது அவனே அந்தக் குழியில் விழுந்து அழிவானாக ஒன்பது என் ஆத்துமா கர்த்தரில் கழிகூர்ந்து அவருடைய இரட்சிப்பில் மகிழ்ந்திருக்கும் பத்து சிறுமைப்பட்டவனை அவனிலும் பலவானுடைய கைக்கும் சிறுமையும் எளிமையுமானவனை கொள்ளையிடுகிறவனுடைய கைக்கும் தப்புவிக்கிற உமக்கப்பானவர் யார் கர்த்தாவே என்று என் எலும்புகளெல்லாம் சொல்லும் பதினொன்று கொடுமையான சாட்சிகள் எழும்பி நான் அறியாததை என்னிடத்தில் கேட்கிறார்கள் பன்னிரண்டு நான் செய்த நன்மைக்கு பதிலாக தீமை செய்கிறார்கள் என் ஆத்துமா திக்கற்று போக பார்க்கிறார்கள் பதிமூன்று அவர்கள் வியாதியாயிருந்தபோது இரட்டு என் உடுப்பாயிருந்தது நான் உபவாசத்தால் என் ஆத்துமாவை உபத்திரப்படுத்தினேன் என் ஜெபமும் என் மடியிலே திரும்ப வந்தது பதினான்கு நான் அவனை என் சிநேகிதனாகவும் சகோதரனாகவும் பாவித்து நடந்து கொண்டேன் தாய்க்காக துக்கிக்கிறவனைப் போல் துக்கவஸ்திரம் தரித்து தலைக நடந்தேன் பதினைந்து ஆனாலும் எனக்கு ஆபத்துண்டானபோது அவர்கள் சந்தோஷப்பட்டு கூட்டங்கூடினார்கள் நீசரும் நான் அறியாதவர்களும் எனக்கு விரோதமாய்க் கூட்டங்கூடி ஓயாமல் என்னை நிந்தித்தார்கள் பதினாறு அப்பத்திற்காக பேசுகிற பரியாசக்காரரோடே சேர்ந்து கொண்டு என் பேரில் பற்கடிக்கிறார்கள் பதினேழு ஆண்டவரே எதுவரைக்கும் இதை பார்த்து கொண்டிருப்பீர் என் ஆத்துமாவை அழிவுக்கும் எனக்கு அருமையானதை சிங்கக்குட்டிகளுக்கும் தப்புவியும் பதினெட்டு மகா சபையிலே உம்மை துதிப்பேன் திரளான ஜனங்களுக்குள்ளே உம்மைப் புகழுவேன் பத்தொன்பது வீணாய் எனக்கு சத்துருக்களானவர்கள் என்னிமித்தம் சந்தோஷியாமலும் முகாந்தரமில்லாமல் என்னை பகைக்கிறவர்கள் கண் சிமிட்டாமலும் இருப்பார்களாக இருபது அவர்கள் சமாதானமாய் பேசாமல் தேசத்திலே அமைதலாயிருக்கிறவர்களுக்கு விரோதமாய் வஞ்சகமான காரியங்களை கருதுகிறார்கள் இருபத்தொன்று எனக்கு விரோதமாக தங்கள் வாயை விரிவாய்த்திறந்து திறந்து ஆ ஆ ஆ எங்கள் கண் கண்டது என்கிறார்கள் இருபத்திரண்டு கர்த்தாவே நீர் இதைக் கண்டீர் மவுனமாயிராதேயும் ஆண்டவரே எனக்குத் தூரமாகாதேயும் இருபத்து மூன்று என் தேவனே என் ஆண்டவரே எனக்கு நியாயம் செய்யவும் என் வழக்கை தீர்க்கவும் விழித்துக்கொண்டு எழுந்தருளும் இருபத்து நான்கு என் தேவனாகிய கர்த்தாவே உம்முடைய நீதியின்படி என்னை நியாயம் விசாரியும் என்னை குறித்து அவர்களை மகிழவொட்டாதிரும் இருபத்தைந்து அவர்கள் தங்கள் இருதயத்திலே ஆ ஆ இதுவே நாங்கள் விரும்பினது என்று சொல்லாதபடிக்கும் அவனை விழுங்கிவிட்டோம் என்று பேசாதபடிக்கும் செய்யும் இருபத்தாறு எனக்கு நேரிட்ட ஆபத்துக்காக சந்தோஷிக்கிறவர்கள் ஏகமாய் வெட்கி நாணி எனக்கு விரோதமாய்ப் பெருமை பாராட்டுகிறவர்கள் வெட்கத்தாலும் இலச்சையாலும் மூடப்படக்கடவர்கள் இருபத்தேழு என் நீதி விளங்க விரும்புகிறவர்கள் கெம்பீரித்து மகிழ்ந்து தமது ஊழியக்காரனுடைய சுகத்தை விரும்புகிற கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்போதும் சொல்ல கடவர்கள் இருபத்தெட்டு என் நாவ உமது நீதியையும் நாள் முழுதும் உமது துதியையும் சொல்லிக்கொண்டிருக்கும்